ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் இட்லி, தோசை, சப்பாத்திக்கு ஓட்டல் சுவை மாறாமல் சட்னி இது போல் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அருமையாக இருக்கும். இது போல் ஒரு முறை சட்னி செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப இது போல் தான் சட்னி செய்வீங்க. வாங்க அது எப்படி செய்கிறது, அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் நாலு பச்சை மிளகாய் உடச்சி சேர்த்துருக்கேன். உங்கள் விருப்பத்துக்கு கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கோங்க.
கூடவே
ஒரு ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துடுங்க. பச்சை மிளகாய் வேர்க்கடலை சேர்த்ததும் ஃப்ளேம் லோவில் வச்சுட்டு மிளகாய் இது போல் கலர் மாதிரி வரணும், வேர்க்கடலையும் வறுபட்டு வரணும். அது போல் கலந்து கொடுத்துக்கோங்க. பாருங்கள், பச்சை மிளகாய் எண்ணெயில் ஃப்ரை ஆகி நல்லா இந்த மாதிரி கலர் மாதிரி வரணும். அது போல் வதக்கிக்கோங்க. கூடவே நாலு பல் பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து அதையும் வதக்கிக்கோங்க. இந்த பொருளெல்லாம் சேர்த்ததும் கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் இது போல் சேர்த்து அரைக்கும் போது சட்னி ருசியாக இருக்கும். வீடியோவில் சொல்லியிருக்கிற அளவு செஞ்சிங்கன்னா ஒரு டைமுக்கு நாலு பேர் தாராளமாக சாப்பிட்லாம்.
ஒரு
இது போல் நீங்கள் எத்தனை பேருக்கு செய்கிறீங்களோ அந்த மாதிரி சட்னி செஞ்சுக்கோங்க.
இது
அடுத்ததாக கூடவே கால் மூடி தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துக்கோங்க சட்னிக்கு. ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்து செய்யும்போது சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் சேர்த்து லைட்டாக இது போல் வதக்கி தேங்காய் இது போல் வதக்கி செய்யும்போது சட்னி சீக்கிரமாக கெட்டு போகாது.
தேக்கோங்க.
அதுக்காக தேங்காய் சேர்த்து தேர்ட்டி செகண்ட் கலந்து கொடுத்து அரை கப்பு கடலை சேர்த்துக்கோங்க. கூடவே இது போல் சட்னி அரைக்கும் போது புளி ஜாஸ்தி சேர்க்காதீங்க, குட்டியாக கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க டேஸ்ட்டுக்காக.
இது புளி
புளி சேர்க்காம இந்த சட்னி அரைச்சாலும் அந்த டேஸ்ட் வராது. அதுக்காக இது போல் சேர்த்து அரைக்கும் போது ஓட்டல் சுவையில் இருக்கும் சட்னி. பொட்டுக்கடலை புளி சேர்த்ததும் ஒரு நிமிஷம் கலந்து கொடுத்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆறட்டுன்னு சட்னி அரைச்சிக்கலாம். கம்ப்ளீட்டாக ஆறட்டுன்னு மிக்சி ஜார் எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு சட்னி அரைச்சிக்கலாம். அடுத்ததாக சட்னிக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துட்டு கூடவே அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து இது போல் அரைச்சதும் ஹோட்டல் சீக்ரெட் இதுதான். ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி எடுத்து தண்டோட சேர்த்து அரைப்பாங்க. அதனால தான் ஹோட்டல் சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தமல்லி சேர்த்து சட்னி அரைக்கும்போது ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க, லைட்டாக கோர்ஸாக அரைச்சிக்கோங்க. கொத்தமல்லி இலை சின்ன சின்ன பீஸாக இது போல் தெரியணும், அப்போ தான் சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் அரைச்சி ஆனதும் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். பாத்திரத்தில் சேர்த்ததும் கூடவே மிக்சி அலசி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த சட்னியில் ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க. மசால் தோசைக்கு கட்டி சட்னியாக போட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். இட்லிக்கு செய்கிறீங்கன்னா மீடியமாக தண்ணி சேர்த்து இந்த அளவு கட்டியாக செஞ்சுக்கோங்க, டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அடுப்பில் ஒரு தாளிப்பு கரண்டி வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் காஞ்சதும் கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்து கடுகு பொரிஞ்சு கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு இது போல் செவந்து வந்ததும் ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து கலந்து கொடுத்து சட்னியில் சேர்த்துடலாம். சட்னி பாருங்கள், சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது. இது போல் சட்னி அரைச்சிங்கன்னா ஓட்டல் சுவை மாறாமல் இருக்கும். இந்த சட்னி இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. நீங்களும் இதே போல் சட்னி செய்யுங்க, ரசித்து சாப்பிடுங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இதே போல் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.